ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய 34வது வார கரு வளர்ச்சியை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் ஒரு சில வாரங்களில் குழந்தை பிறக்க போகுது. அதாவது 2 வாரங்களோ இல்லை 4 வாரங்களோ ஆகலாம். இந்த வாரத்தில் உங்கள் குழந்தைய ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று நன்றாக காட்டும் வாரம். குழந்தையோட பாலின உறுப்புகளை பார்க்க முடியும் நம்மளால். இது இந்தியாவில் சட்டப்படி குற்றம். ஆனால் வெளிநாட்டில் வந்து இதெல்லாம் இந்த வாரத்தில் நன்றாக பார்க்கலாம். குழந்தையோட தோல் முழுவதும் உருவாகி இருக்கும். தோல் வந்து மென்மையாகவும் வலுவாகவும் இருக்கும். குழந்தையோட நோய் எதிர்ப்பு அமைப்பும் அவங்களோட நுரையீரலும் வலுவாக இருக்கும். குழந்தையோட மூளை இணைப்புகள் வந்து ட்ரில்லியன் கணக்கில் இருப்பதால் குழந்தை வந்து கனவு காணலாம். இந்த வாரத்தில் உங்களுக்கு குழந்தை பிறந்தாலும் முற்றிலும் பாதுகாப்பாக இருப்பாங்க. 5% பெண்களுக்கு வந்து இந்த வாரத்தில் பிரசவ வலி உருவாகும். குழந்தை வந்து கர்ப்பப்பையை சுற்றி அதிகபட்ச சுறுசுறுப்பில் இருப்பாங்க. அவங்க அசைவுகள் வித்தியாசமாக இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். குழந்தை தாயோட உடலை விட்டு வெளியேற தொடங்க ஆரம்பிப்பாங்க. இடுப்புக்குள்ளே ஆழமாக இறங்குவாங்க. அதாவது இடுப்பெலும்புக்குள்ளே ஃபிக்ஸ் ஆக ஆரம்பிப்பாங்க அவங்க தலையை வச்சு. இந்த வாரத்தில் இல்லை அடுத்த வாரத்தில் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் நீங்கள் செய்வது மூலம் குழந்தை வந்து பிறப்பதற்கு தயாராக இருக்காங்களா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஏன்னா அவங்களோட தலை வந்து இடுப்பெலும்புக்குள்ளே ஃபிக்ஸ் ஆகியிருக்கும். குழந்தையோட நீளம் வந்து 45 சென்டிமீட்டராக இருப்பாங்க. அவங்க ஒரு பெரிய பூசணிக்காய் அளவு இருப்பாங்க. இந்த வாரத்தில் குழந்தை வந்து 2 கிலோவுக்கு மேலே இருப்பாங்க. முதல் சொன்ன மாதிரிக்கு குழந்தையோட எலும்புகள் கடினமாக இருக்கும். அவங்களோட மண்டை ஓடு மட்டும் மென்மையாக இருக்கும். ஏன்னா நம்ம பிறப்புறுப்பு வழியாக அவங்க வெளியேறதுக்கு அவங்களுக்கு மண்டை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த வாரத்தில் கர்ப்பிணிகளுக்கு என்னென்ன மாற்றங்கள்னால் மூல நோய் ஏற்படும். உங்களோட ஹார்மோன் மாற்றத்தினால உங்களுக்கு மலச்சிக்கல் ஏற்பட்டு மூல நோயாக மாறும். உங்களோட யோனியிலிருந்து சளி போன்ற திரவம் வந்து வெளியேறும். இது ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற வகையினால் இது உருவாகுது. இந்த சளி போன்ற திரவமானது யோனியை சுற்றியுள்ள பகுதிக்கு இரத்த ஓட்டத்தை ஊக்குவிக்குது. அடுத்து எடிமா என்ற கால்கள் வீக்கம், கணுக்காலில் வீக்கம் வந்து ஏற்படும். இது வந்து பிரசவத்தில் நிறையா பேர்த்துக்கு இந்த மானிக்கு வீக்கம் ஏற்படும். இவங்க வந்து அதிக நேரம் உட்காந்து காலை தொங்க விடக்கூடாது, அதிக நேரம் உட்காரவும் கூடாது. படுத்திருக்கும் போது காலுக்கு 2 தலகாணி வச்சு படுக்கணும். கால்களில் வீக்கம் வந்து அதிகமாகாமல் இருக்கிறதுக்கு நான் அதற்கேற்ற மாதிரிக்கு செருப்பு வாங்கி யூஸ் பண்ணுறது நல்லது. கர்ப்பப்பை பெருசாகிறதுனால வயிறுமே பெருசாகும். அதனால் வயிறு சுற்றி உள்ள சதை வந்து விரிவடைகிறதுனால அதில் வந்து வறட்சி ஏற்படும். ஒரு மாதிரி வரி வரி கோடாக இருக்கும். அந்த கோடை வந்து சரி பண்ணுறதுக்கு நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ண பிடிக்கலண்டா விளக்கெண்ணெயே தேய்ச்சிக்கோங்க. இந்த அரிப்பு வந்து கொஞ்சம் குறையும். உங்களோட மார்பகத்தில் கொலஸ்ட்ரம்ன்ற பால் வந்து கசிய தொடங்கும். அதாவது சீம்பால் மாதிரி குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு கசிவு இருக்கும்.
இது வந்து தெரியாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் உள்ளாடைகள் கரெக்டாக யூஸ் பண்ணணும். வாரத்தில் வந்து நுரையீரல் வந்து முழுமையாக வளர்ச்சி அடையிறதுனால குழந்தை பிறந்தால் குழந்தைய உயிரோடு காப்பாற்ற முடியும். ஆனால் அவங்களுக்கு குறைபாடு இருக்கா அப்படின்றத முன்கூட்டியே பிறந்தனால குறைபாடு இருக்க வாய்ப்பு இருக்குது. குழந்தை வந்து சீக்கிரமாக பிறந்துச்சுன்னா போதுமான அளவு வளர்ச்சி அடையாமல் இருக்கலாம். அது மாதிரிக்கு உடல் நல பிரச்சனைகள் வந்து அதிக அளவில் ஆபத்து கொடுக்கும். குறைப்பிரசவம் என்பது 38 வாரத்துக்கு முன்பு நடக்கக்கூடியது. ஒரு சில பேருக்கு தான் இந்த மாதிரி குழந்தைக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். மற்ற குழந்தைங்களாம் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அது மாதிரிக்கு உங்களோட மார்பகங்களுமே நன்றாக வளர்ந்துருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரிக்கு இடுப்பு வலி, வாயு பிரச்சனையெல்லாம் ஏற்படும். இந்த டைமில் அடிக்கடி சிறுநீர் கழிப்பதும் அது மாதிரிக்கு பொய்யான வலிகள் அப்பப்போ ஏற்படும். இந்த வாரத்தில் ஒரு சிலருக்கு வந்து அம்னோட்டிக் திரவம் அதிகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு குறைவாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரிக்கு நம்ம உணவை ஃபுட்டை எடுத்துக்கணும். விட்டமின் சி நிறைந்த சிட்ரஸ் பழங்கள், அது மாதிரிக்கு நான்வெஜ்ஜு, கீரைகள், காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், பீன்ஸு, மாதுளை, சோயாபீன் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். விட்டமின் கே உள்ள உணவுகளை எடுத்துக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி கொடுக்கணும். ஆஃப் அன் ஹவர் வாக்கிங் போகணும். இப்படிலாம் பண்ணும்போது நமக்கு சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு எளிதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.